பிரதமர் நரேந்திர மோடியை சந்திக்க எடப்பாடி பழனிசாமி மற்றும் ஓ பன்னீர்செல்வத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. வரும் ஆறாம் தேதி தமிழகம் வரும் பிரதமர் மோடியை மதுரையில் வைத்து இருவரும் சந்திக்க அனுமதியானது வழங்கப்பட்டுள்ளது. தமிழகம் வரும் பிரதமர் மோடியை சந்திக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேரம் கேட்டிருக்கிறார். அதனை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டு வருகிறோம். இது குறித்த முழு விவரங்களை வழங்க தலைமைச் செய்தியாளர் சிவா நம்மோடு இணைப்பில் காத்திருக்கிறார். சிவா, வணக்கம், விவரங்கள்.
ஆறாம் தேதி அன்று தமிழ்நாடு வரவிருக்கக்கூடிய பிரதமரை சந்திக்க அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, அதே போன்று முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் ஆகிய இருவரும் நேரம் கேட்டிருப்பதாகவும், அதற்கு பிரதமர் தரப்பிலிருந்து பிரதமர் அலுவலகத்திலிருந்து அவர்களுக்கான நேரம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. குறிப்பாக தமிழ்நாட்டில் ஆறாம் தேதி அன்று பாம்பன் புதுப்பிக்கப்பட்ட பாலத்தை திறந்து வைப்பது மட்டுமல்லாமல் அரசு சார்பாக நடைபெறக்கூடிய ஒரு கூட்டத்திலும் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்று உரையாற்றுகிறார். இந்த நிலையில பிரதமர் நரேந்திர மோடி மதுரை விமான நிலையம் வந்து அங்கிருந்து தனி விமானம் அல்லது கார் மூலமாக அவர் பாம்பன் செல்லக்கூடிய ஒரு நிலையில மதுரை விமான நிலையத்திலேயே பிரதமரை சந்திப்பதற்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் நேரம் கேட்டிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக அதிமுக சார்பாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நேரம் கேட்டிருப்பதாகவும், ஏற்கனவே அவர் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தை, குறிப்பாக தமிழக அரசு சார்ந்த நலன் சார்ந்த மக்கள் நலன் சார்ந்த ஒரு பேச்சுவார்த்தையை பெற்றிருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். இருப்பினும் அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை நடைபெற்றிருப்பதாக அரசு வட்டாரத்தில் பேசப்பட்ட. எனவே பல முறை பிரதமர் தமிழ்நாடு வந்தபோதும் சரி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா தமிழ்நாடு வந்தபோதும் சரி, அவர்களை சந்திக்காமல் இருந்த எடப்பாடி பழனிசாமி இந்த முறை பிரதமரை சந்திப்பதற்கான நேரம் கேட்டிருப்பதாகவும் அதற்குரிய நேரம் வழங்கப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அதே போல ஓ பன்னீர்செல்வத்திற்கும் பிரதமரை சந்திப்பதற்கான நேரம் வழங்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. முதலமைச்சரும் பிரதமரை சந்திப்பதற்கான நேரம் கேட்டிருப்பதாக தகவல் வெளியான நிலையில அவருக்கான நேரம் இன்னும் ஒதுக்கீடு செய்யப்படவில்லை என்ற ஒரு தகவலும் தற்போது வெளியாகி இருக்கிறது. நவீனா.
விவரங்களுக்கு நன்றி சிவா.